இந்த நாட்கள்ல வெளியே போகாதீங்க. எந்தெந்த நாட்கள்ல நமக்கு கடுமையான வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போறோம். கடைசி வரை வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. நண்பர்களை மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல இந்த வருஷத்துல இதுவரைக்கும் பதிவாகாத வெப்பநிலை பொறுத்தவரை தமிழ்நாட்டுல பதிவாக போகுது. அதுல குறிப்பாக நிறைய மாவட்டங்கள்ல நாற்பது டிகிரி செல்சியஸ்க்கு மேலாக வெப்பநிலை அப்படிங்கிறது பதிவாகும். அப்ப இதுவரை இல்லாத வெப்பநிலை அப்படின்னா இந்த வருஷத்துல இது வரைக்கும் நமக்கு எவ்வளவு வெப்பநிலை பதிவாகியிருக்கு அப்படிங்கிறத முதல்ல பார்க்கணும். அதற்கு பிறகு நமக்கு இதுவரை இல்லாத வெப்பநிலை எவ்வளவு பதிவாகும் அப்படிங்கிறதையும் மிக தெளிவாக நம்ம பார்க்கலாம். இதுவரை நமக்கு சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்களில் பெரும்பாலான பகுதிகளில் நமக்கு முப்பத்தி எட்டு புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸ் வரை வெப்பம் பதிவாகி இருக்கிறது. அடுத்தடுத்து வரக்கூடிய நேரங்கள் மற்றும் நாட்களிலும் இந்த வெப்பநிலை மேலும் தீவிரமடையும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து பகல் நேர வெயிலுடைய தாக்கம் பொறுத்தவரை நாற்பது டிகிரி செல்சியஸ்க்கு மேலாக இருக்கும். நம்ம ஃபாரன்ஹீட்ல சொல்லணும் அப்படின்னா நமக்கு நூத்தி நான்கு டிகிரி ஃபாரன்ஹீட்டுக்கு மேலாக வெப்பம் பதிவாக வாய்ப்பு. அதுல குறிப்பா கரூர், ஈரோடு, திருப்பூர்ல நூற்றி எட்டு ஃபாரன்ஹீட் வரைக்கும் அதிகபட்ச வெ-, வெயிலாக நம்ம வந்து எதிர்பார்க்க முடியும். ஏன்னா அந்த அளவிற்கு பகல் நேர வெப்பநிலை மார்ச் இருபத்தி ஒன்பதுல இருந்து தீவிரமாக போகுது. ஏற்கனவே இதுக்கான எச்சரிக்கை நம்ம தொடர்ந்து சில நாட்களாக கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். இது ஏதோ ஒரு வெயில் தானே அப்படின்னு சொல்லி நீங்க அஜாக்கிரதையா இருந்துடாதீங்க. கண்டிப்பாக இது ஒரு கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால பகல் நேரங்கள்ல வெளியே செல்கிறத நீங்க தவிர்த்து கொள்ளுங்க. பல நாட்களாக இந்த அறிவிப்புகளை நம்ம சொல்லியிருக்கிறோம் உள் மாவட்டங்கள்ல. ஆனா மழை வாய்ப்புகள் அப்படிங்கிறது இந்த பகுதிகளுக்கு ரொம்ப குறைவு தான். எங்கெல்லாம் நம்ம வெயிலுடைய தாக்கம் ரொம்ப அதிகரிக்கும் அப்படின்னு சொல்றோமோ அந்த பகுதிகளில் கண்டிப்பா மழை வாய்ப்பு தற்போதைக்கு கிடையாது. வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு அதிகரிச்சது அப்படின்னா கண்டிப்பா சொல்றோம். இந்த லேசானது முதல் மிதமான மழை பொழிவு அப்படிங்கிறது தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சியில மட்டும்தான் எதிர்பார்க்க முடியும். இந்த தென் மாவட்டங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது விருதுநகருடைய மேற்கு பகுதி, திருநெல்வேலி, தூத்துக்குடியினுடைய கடலோர பகுதிகள், கன்னியாகுமரி மாவட்டங்கள், தேனி மற்றும் தென்காசி போன்ற பகுதிகளிலும் பெரும்பாலான இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை மட்டும் பதிவாகும். அதுல நம்ம சென்டிமீட்டர்ல சொல்லணும் அப்படின்னா ஒரு சென்டிமீட்டர்ல இருந்து மூன்று சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டத்திலும் ஒரு சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை பொழிவு மட்டும் எதிர்பாருங்க. இந்த இடத்துல மட்டும்தான் நமக்கு மிதமான மழை மற்றும் லேசான மழை. அதே போல ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளுக்குமே லேசானது முதல் மிதமான மழை பொழிவுகள் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல கண்டிப்பா பதிவாகும். அதை தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளில் இருக்கக்கூடிய கீழக்கரை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், ராமேஸ்வரம் உள்ளிட்ட இடங்கள், அதைத் தொடர்ந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சாத்தான்குளம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும், தூத்துக்குடி மாவட்டத்தில் இன்னும் பல்வேறு பகுதிகள் திருச்செந்தூர், நாசரேத்து, குறும்பூர் இது போன்ற பகுதிகளிலும் பரவலாக மிதமான மழை பொழிவுகள் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் தொடர்ந்து எதிர்பார்க்கலாம். திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி அம்பாசமுத்திரம், ஆலங்குளம், சேரன் மகாதேவி உள்ளிட்ட பகுதிகளிலும் பரவலாக மிதமான மழை பொழிவுகள் எதிர்பாருங்க. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.